இருபத்தி மூணு தேதி வரைக்கும் உங்களுக்கு வந்து தைரியஸ்தானத்தில் தான் சுக்கிரன் உட்கார்றாரு. அது யார் வீட்டில்? சூரியன் வீட்டில். அதாவது சூரியன் வந்து யாருன்னா சிஎம் மாதிரி. அவர் வந்து யார் கூட அவ்வளோ சீக்கிரம்லாம் சேர மாட்டார். சூரியன் வந்து ஒரு நட்பாக இருக்கக்கூடிய ராசி பார்த்தா மூணே மூணு ராசி தான். தனுசு ராசி, கும்பராசி, மீன ராசி. இதில் ரெண்டு ராசி தனுசுக்கும் மீனத்துக்கு அதிபதி யாருன்னா குரு தான். அப்போ அதாவது சனி பகவான் கூட ஒரு வீட்டில் அவர் நட்பாக இருக்கிறார், குரு பகவான் ரெண்டு வீட்லேயுமே அவர் நட்பாக இருக்கிறார். மற்றது எல்லாரும் கூட அவர் பகையாக தான் இருப்பார், யாரோட அவர்களும் சேர மாட்டார். அந்த மாதிரி சூரியன் வீட்டில் போய் உங்களுக்கு புத்திர ஸ்தானத்துக்கு அதிபதி தைரியஸ்தானத்தில் உட்காரும்போது பயப்பட வேண்டாம். இருபத்தி மூணு தேதிக்குள்ளார உங்களுக்கு புத்திர பாக்கியத்தை கொடுக்குறார். மிதுன ராசி நேயர்களே, மிதுன ராசியில் பிறந்தவங்களுக்கு இந்த புரட்டாசி மாதம் எவ்வாறு இருக்க போகுது அதை பற்றி தான் இந்த காணொலியில் பார்த்துட்ருக்குறோம். அதே மாதிரி நம்ம என்ன சொல்ல வரோம் அப்படின்றது ஸ்கிப் பண்ணாத முழுமையாக பாருங்கள். அப்போ தான் உங்களுக்கு என்ன சொல்ல வரோன்றது புரியும். அதே மாதிரி முதல் தடவையாக நம்ம சேனலை பார்க்குறவங்களா இருந்தால் சப்ஸ்கிரைப் பண்ணிவிட்டு பாருங்கள். அதே மாதிரி நீங்கள் என்ன சொல்ல வரேன்றது லாஸ்ட்டு கமெண்டில் சொல்லுங்கள், நான் தெரிஞ்சுக்கிறேன். அதே மாதிரி இந்த மிதுன ராசிக்கு அதிபதி யார் அப்படின்னு பார்த்தா புதன் பகவான். கல்விக்காரகன், ஞானக்காரகன், அறிவுக்காரகன், அதோட புத்திக்காரகன் யாருன்னா இந்த புதன் தான். பொதுவாக ஒரு மனுஷனுக்கு வந்து இந்த பேச்சு திறமை, ஞானம், அறிவு, டேலண்ட் இது எல்லாமே கொடுக்குறவர் யாருன்னா நவகிரகத்திலே புதன் மட்டும்தான். அவர் தான் உங்கள் ராசிக்கு அதிபதியாக இருக்கிறார். அந்த புதன் பகவான் இந்த மாதத்தில் பதினேழு தேதி வரைக்கும் தன்னோட சொந்த வீட்டில் இருக்கிறார். அதாவது மிதுன ராசி, கன்னி ராசி, இந்த ரெண்டு வீட்டுக்குமே அதிபதி யாருன்னா புதன் தான். அப்போ கன்னி ராசியில் அவர் வந்து தன் சொந்த வீட்டில் ஆட்சியாக உக்காந்து உச்சமடைஞ்சு உட்கார்றார். நவகிரகத்திலேயே பார்த்தா ஒரு கிரகம் வந்து ஆட்சி உச்சமடைகிற கிரகம் யாருன்னா புதன் மட்டும்தான். அந்த புதன் பகவான் தான் உங்கள் ராசிக்கு அதிபதி. அப்போ இந்த பதினேழு தேதி வரைக்கும் பார்த்தீங்கன்னா இன்னைக்கு மிதுன ராசியில் பிறந்தவங்களுக்கு கல்வியில் சூப்பராக இருக்கும். ஒன்றும் இல்லைங்க. அதாவது பதினாறாம் தேதி வந்து பார்த்தீங்க அப்படின்னா விஜயதசமி. நம்ம செல்ல குழந்தைகளுக்கெல்லாம் ஸ்கூல் அட்மிஷன் சேர்த்து ஸ்கூல் நம்ம ஜாயின் பண்ணக்கூடிய ஒரு தேதி பதினாறு. அதாவதுன்றது வந்து பார்த்தா இன்னைக்குன்றது கட்டன்றது விஜயதசமி. அதே பதினேழாம் தேதி பார்த்தீங்கன்னா புதன் மாறுறார். அப்போ நம்ம ஒரு வீடு கட்டுறோம், ஒரு அடிக்கல் நாட்டுறோம். அப்போ வந்து பார்த்தா ஒரு நல்ல நாள் பார்த்து ஒரு அடிக்கல் நாட்டிட்டோம்னா அதுக்கப்புறம் அந்த கட்டடம் எப்போ வேணாலும் நம்ம ஆரம்பிச்சுக்கலாம் இல்லைங்களா? அது மாதிரி இந்த புதன் பகவான் தன் சொந்த வீட்டில் இருக்கக்கூடிய காலகட்டத்தில், அப்படி இருக்கக்கூடிய காலகட்டத்தில் பார்த்தீங்க அப்படின்னா அதுவும் புதன் ஆதித்ய யோகத்தில் இருக்கிறார். அந்த யோகத்திலிருந்து விஜயதசமி வர்றது இன்னும் ஒரு பெனிஃபிட்டான ஒரு விஷயம். ஏன்னா இன்னைக்கு சூரியனும் புதனும் ஒரு வீட்டில் இணைஞ்சிருந்தா அதுக்கு பேர் வந்து புதன் ஆதித்ய யோகம்னு சொல்லுவாங்க.
அந்த யோகத்தில் தான் இந்த விஜயதசமி வர்றதுனால நிச்சயமாக சூப்பராக இருக்கும். சரிங்களா? அதே மாதிரி பார்த்துட்டிங்க அப்படின்னா அப்போ இன்னைக்கு உங்கள் ராசிக்கு அதிபதி புதன் வந்து நாலாம் இடத்துல இருக்கிறார். நாலாம் இடம்ன்றது வந்து சுகஸ்தானம். அப்போ இந்த உடல் ஆரோக்கியமெல்லாம் கொஞ்சம் மேம்படுறதுக்கு உண்டான வாய்ப்பு இருக்குது. ஏன்னா யாருக்காக இருந்தாலும் ஒரு வாய்ப்பு கொடுத்தா மட்டும்தான் அவங்க சாதிக்கிறாங்களா இல்லையான்றது நமக்கு தெரியும். வாய்ப்பே கொடுக்காம இது வந்து சாதிக்க மாட்டாங்க, வாய்ப்பு கொடுக்க முடியாது அப்படின்னு நினைக்கிறது வேஸ்ட் இல்லையா? நான் என்ன கேட்குறேன்னா, உங்களுடைய மிதுன ராசிக்கு இன்னைக்கு சுகஸ்தானத்தில் போய் புதன் உட்காந்துருக்கிறார் அப்படின்னா நிச்சயமாகவே உங்களுக்கு இது ஒரு நல்ல சந்தர்ப்ப சூழலை சொல்லுவேன். அதாவது ஒரு மனிதனுக்கு நாலாம் இடம் வலுக்கும் போது மட்டும்தான் இந்த கிரையம் என்ற விஷயம் நடக்கும். சொத்து பாகப்பிரிவினை ஆகும். அதே மாதிரி அந்த வீட்டு வேலை ஏற்பாடாகும். கட்டிக்கிட்டு இருக்கிற மனை நின்று போச்சுன்னா அந்த மீண்டும் அந்த அந்த கட்டடம் ரன்னிங் ஆகும். மண்மனை சார்ந்த விஷயங்கள் நாலாம் இடம் வலுத்தாதான் இதெல்லாம் நடக்கும். அப்போ நான் என்ன சொல்கிறேன், பாகப்பிரிவினை நடக்கும், அதே சமயத்தில் வந்து கிரையும் ஆகும், மண்மனை எடுத்து கட்டுவீங்க, புது கட்டடம் ஆரம்பிக்கிறதுக்கு உண்டான யோகத்தை கொடுப்பார். அப்போ உங்களுக்கு நாலாம் இடத்துல புதன் இருக்கிறார். அதே சமயத்தில் உங்களுக்கு நான் சொல்கிறது பதினேழு தேதிக்குள்ளார இதெல்லாம் ஆரம்பித்தா நல்லாயிருக்கும் ஒன்று. அதே மாதிரி அடுத்தது உங்களுக்கு மூணாம் இடம் தைரியஸ்தானத்துக்கு அதிபதி சூரியன் நாலாம் இடம் சுகஸ்தானத்தில் உட்காந்துருக்கிறார். அப்போ சூரியனும் உங்களுக்கு நாலாம் இடத்துல உட்காந்துருக்கிறதுனால எப்படி பார்த்தாலும் உங்களுக்கு அந்த சூரியன் மாத கிரகம் சூரிய பகவான் நெருப்பு ராசி, ஸ்டேட்டஸ் பார்க்குறவர் கௌரவத்தை பார்க்குறவர் யாருன்னா சூரியன் மட்டும்தான். அந்த சூரியனும் நாலாம் இடம் புதனோடு இருக்கிறதுனால பதினேழு தேதி வரைக்கும் அற்புதமாக இருக்கும். பதினேழு தேதிக்கு மேலே பார்த்தா முப்பத்தி ஒரு தேதி வரைக்கும் அவர் தனிச்சிருக்கிறாரு. தனிச்சு இருந்து அவர் உங்களுக்கு தனியாக பலன்களை கொடுக்குறாரு. அதுக்கு தகுந்தாறு போல் உங்கள் ஜாதகத்தில் திசா புத்தி நல்லா இருந்து கிரக நிலைகள் நல்லா இருந்துருச்சு அப்படின்னா நிச்சயமாக சொல்கிறேன், நீங்கள் ஆண்டியாக இருந்தால் கூட அரசனாகிற வாய்ப்பு கண்டிப்பாக உங்களுக்கு உண்டு. சரிங்களா? அதே மாதிரி பார்த்தீங்க அப்படின்னா ஐந்தாம் இடம் புத்திரஸ்தானத்துக்கு அதிபதி யாரு, பன்னெண்டாம் இடம் விரயஸ்தானத்துக்கு அதிபதி யாருன்னா சுக்கிரன். இப்போ உங்களுக்கு வந்து புத்திரஸ்தானத்துக்கு அதிபதி தைரியஸ்தானத்தில் உட்காந்துருக்கிறார். குழந்தை பாக்கியம் இல்லாமல் ஏங்கிக்கிட்டு இருக்கக்கூடிய மிதுன ராசிக்காரங்களுக்கு இப்போ நிறைய பேர்லாம் பார்த்தீங்கன்னா ஒரு ஃபங்க்ஷனுக்கு போகிறோம், ஒரு விசேஷம், ஒரு நான் கல்யாணம் நல்லது கெட்டதுக்கு போகும்போது யார் எடுத்தாலும் உங்களுக்கு எவ்வளோ சொத்து இருக்குன்னு கேட்கறது இல்லைங்க, உங்களுக்கு எத்தனை குழந்தைங்க இருக்குன்னு தான் கேட்பாங்க. அந்த இடத்துல நமக்கு வந்து கொஞ்சம் மன சங்கடமாக இருக்கும், மன சோர்வு அடைஞ்சிருவோம். அப்படி பார்த்தா உங்களுக்கு புத்திர ஸ்தானத்துக்கு அதிபதி யாருன்னா சுக்கிரன் தான். அப்போ அந்த சுக்கிரன் வந்து உங்களுக்கு எத்தனாம் இடத்துல உட்காந்துருக்கிறாரு? மூணாம் இடத்துல தைரியஸ்தானத்தில் உட்காந்துருக்கிறாரு. அப்போ என்ன காரணம்? புத்திரஸ்தானத்துக்கு அதிபதி தைரியஸ்தானத்தில் உட்காந்து பயப்படாதீங்க, நான் இருக்கிறேன், உங்களுக்கு வாரிசு தரேன் அப்புறம் அந்த தைரியத்தை கொடுக்குறாரு. இருபத்தி மூணு தேதி வரைக்கும் உங்களுக்கு வந்து தைரியஸ்தானத்தில் தான் சுக்கிரன் உட்கார்றாரு. அது யார் வீட்டில்? சூரியன் வீட்டில்.
அதாவது சூரியன் வந்து யாருன்னா சிஎம் மாதிரி. அவர் வந்து யார் கூட அவ்வளோ சீக்கிரம்லாம் சேர மாட்டார். சூரியன் வந்து ஒரு நட்பாக இருக்கக்கூடிய ராசி பார்த்தா மூணே மூணு ராசி தான். தனுசு ராசி, கும்பராசி, மீன ராசி. இதில் ரெண்டு ராசி தனுசுக்கும் மீனத்துக்கு அதிபதி யாருன்னா குரு தான். அப்போ அதாவது சனி பகவான் கூட ஒரு வீட்டில் அவர் நட்பாக இருக்கிறார், குரு பகவான் ரெண்டு வீட்லேயுமே அவர் நட்பாக இருக்கிறார். மற்றது எல்லாரும் கூட அவர் பகையாக தான் இருப்பார், யாரோட அவர்களும் சேர மாட்டார். அந்த மாதிரி சூரியன் வீட்டில் போய் உங்களுக்கு புத்திர ஸ்தானத்துக்கு அதிபதி தைரியஸ்தானத்தில் உட்காரும்போது பயப்பட வேண்டாம். இருபத்தி மூணு தேதிக்குள்ளார உங்களுக்கு புத்திர பாக்கியத்தை கொடுக்குறாரு. அதுக்கு நான் சொல்கிற ஒரே ஒரு விஷயம் என்னென்னா, உங்களுக்கு ஐந்தாம் இடம் நல்லா இருக்குதான்னு மட்டும் பாருங்கள். ஐந்தாவது வீட்டில் லக்னத்துக்கு அஞ்சாம் இடம். ஒரு உதாரணம், உங்களுக்கு மேச லக்னமா அஞ்சாவது இடம், அப்போ சிம்ம ராசி. சிம்ம ராசியில் ராகுவோ கேதுவோ இருந்தால் கடுமையான புத்திர தோஷம். சனியோ குருவோ இருந்தால் தாமதப்படுத்துவோம், ஆனால் கொடுத்துருவோம், நீங்கள் பயப்பட வேண்டாம். நான் சொல்கிறது உதாரணத்துக்கு சொல்கிறேன். அப்போ உங்கள் லக்னம் எங்கே, அதுதான் ஒன்று. அஞ்சாவது வீட்டில் பாருங்கள், ராகுவோ கேதுவோ குருவோ சனியோ இருந்தால் கண்டிப்பாக தாமதப்படுத்துவான். அப்படி இல்லை அப்படின்னா இருபத்தி மூணு தேதிக்குள்ளார உங்களுக்கு புத்திர செல்வத்தை கொடுத்துருவான். சரிங்களா? அடுத்தது பார்க்கும்போது ஆறாம் இடம், அதாவதுன்றது ரோகஸ்தானத்துக்கும் பதினொன்றாம் இடம் லாபஸ்தானத்துக்கும் அதிபதி யாருன்னா செவ்வாய். அந்த செவ்வாய் உங்களுக்கு லாபஸ்தானத்துக்கு அதிபதி புத்திரஸ்தானத்தில் உட்கார்ற உட்கார்ந்துருக்கிறார். அப்போ இந்த புரட்டாசி மாதம் ஒன்றாம் தேதியிலிருந்து முப்பத்தி ஓராம் தேதி வரைக்குமே அவர் வந்து புத்திரஸ்தானத்தில் இருக்கிறதுனால, ஏன்னா லாபஸ்தானத்துக்கு அதிபதி, லாபம்னா என்ன, ஏதாவது ஒரு சுச்சுவேஷனில் நம்மளோட வளர்ச்சி நல்லா இருக்கிறது, நாலு காசு சம்பாதிக்கிறது, சாதிக்கிறது, வாழ்க்கையில் மேலே மேலே இம்ப்ரூவ்மெண்ட் ஆகி போகிறது. பதினொன்றாம் இடம் லாபஸ்தானம். அந்த லாபஸ்தானத்துக்கு அதிபதி உங்களுக்கு புத்திரஸ்தானத்தில் உட்காந்துருக்கிறதுனால நிச்சயமாக மிதுன ராசிக்காரர்களுக்கு இந்த மாதம் புத்திர பாக்கியம் நிச்சயம் பெருக தீரும், கொடுத்தே தீர்வார். சரிங்களா? என்ன நம்ம வீட்டில் என்ன மதிப்பு மரியாதை இருக்கோ அந்த மதிப்பு மரியாதை தான் வெளியில் போனால் நமக்கு கிடைக்கும். வீட்டில் மதிப்பு மரியாதை இல்லைன்னா வெளியில் போனால் கிடைக்காது. அதுபோல் ஜாதகத்தில் நல்லா இருந்தால் கண்டிப்பாக சொல்கிற கொடுத்தே தீர்வார். உங்கள் ஜாதகம் பார்த்துக்கோங்க. அதே சமயத்தில் அடுத்தபடி சொல்லணும் அப்படின்னா ஏழாம் இடம் மாங்கல்ய ஸ்தானத்துக்கும் பத்தாம் இடம் சுய தொழிலுக்கு பத்தாம் இடமும் அதிபதி யாருன்னா குரு. அப்போ உங்களுக்கு குரு எங்கே இருக்கிறாரு? ஜென்மத்தில் இருக்கிறார். இப்போ பொதுவாக ஒவ்வொரு கிரகத்துக்கு மூணு மூணு பார்வை உண்டு. இப்போ செவ்வாய் பார்வை எடுத்துக்கிட்டீங்கன்னா நாலு ஏழு எட்டு, குரு பார்வை அஞ்சு ஏழு ஒன்பது, சனி பார்வை மூணு ஏழு பத்து, ராகு கேது பார்வை மூணு ஏழு பதினொன்று. எல்லா கிரகத்துக்கும் ஒவ்வொரு பார்வை உண்டு. ஆனால் குரு வந்து அப்படி இல்லை, எல்லா கிரகத்துக்கும் பார்க்குற வீட்டுக்கு மட்டும்தான் பலன் கொடுப்பார். ஆனால் குரு மட்டும்தான் இருக்கிற வீட்டுக்கும் பலன் கொடுப்பார், பார்க்குற வீட்டுக்கும் பலன் கொடுப்பார். அப்போ குரு யார் வீட்டில் இருக்கிறாரு? உங்கள் வீட்டில் இருக்கிறாரு. குரு உங்களுடைய ராசியில் இருக்கிறதுனால நிச்சயமாக உங்களுக்கு நல்ல பலன்களை கொடுத்துட்டு தான் இருப்பார். சரிங்களா? அதான் குரு வந்து பார்த்தோன்னா அதுவும் உங்களுக்கு வந்து குறிப்பாக மாங்கல்ய ஸ்தானத்துக்கு அதிபதி உங்கள் ஜென்மத்தில் உட்காந்துருக்கிறார். அப்போ உங்களுக்கு திருமணம் வரன் பார்க்குறவங்களா இருந்தீங்கன்னா நிச்சயமாக இந்த காலகட்டத்தை விட அதாவதுன்றது பார்த்தீங்கன்னா அப்படின்னா அடுத்தது உங்களுக்கு குரு பகவான் வந்து இந்த புரட்டாசி மாதம் முப்பத்தி ஓராம் தேதி அதிசாரமாகி அவர் வந்து உங்கள் ரெண்டாவது பாவகத்தில் போய் உட்கார்றாரு. அந்த காலகட்டமும் இந்த புரட்டாசி மாதத்தில் முப்பத்தி ஒரு தேதி வரைக்கும் உங்கள் வீட்டில் தான் இருப்பார். இந்த காலகட்டம் இதெல்லாம் பார்த்தீங்கன்னா நிச்சயமாக உங்களுக்கு திருமணத்துக்கு நல்ல வாய்ப்பு கொடுப்பார். அதே மாதிரி சுய தொழிலுக்கு ஆரம்பிக்கிறதுக்கு உண்டான வாய்ப்பெல்லாம் இது ஒரு அற்புதமான தருணம். இப்போ உங்கள் ராசிக்கு வந்து சனி பகவான் பத்தில் உட்காந்துருக்கிறார். பத்தாம் இடத்துல உட்காந்துருக்கிறாருன்னா ஜீவன சனியை பார்க்குறாரு, தொழில் சனியை பார்க்குறாரு. கிட்டத்தட்ட பார்த்தீங்க அப்படின்னா ரெண்டாயிரத்தி இருபத்தஞ்சில் மார்ச் இருபத்தி ஒன்பதுலேருந்து அப்போ April, May, June, July, August, September, இப்போ கிட்டத்தட்ட பார்த்தீங்கன்னா இந்த ஆறு மாத காலத்துக்கும் பார்த்தீங்கன்னா இப்போ உங்களுக்கு வந்து சனி பகவான் உங்களுக்கு வந்து கெட்டதை தான் கொடுத்துட்டு இருந்தார். ஆனால் இப்போ சனி வக்கரத்தில் போனதுனால கிட்டத்தட்ட இந்த ஜூலை மாதம் பதிமூணாம் தேதியிலிருந்து நவம்பர் இருபத்தெட்டு வரைக்கும், அப்போ இந்த மாதத்துலேயே உங்களுக்கு சனி பகவான் வக்கரத்தில் வந்துடுறாரு. அப்போ வரக்கூடிய காலகட்டம் பார்த்தீங்கன்னா நிச்சயமாக நீங்கள் ஒரு தொழில் தொடங்குறதுக்கு, தொழில் ஆரம்பித்து அதில் ஆல்ட்ரேஷன் பண்ணுறதுக்கு, புதுப்பிக்கிறதுக்கு ஒரு விஷயங்கள் நம்ம செய்யலாமா வேண்டாமா? ஏன்னா இதுக்கு முன்னாடி நீ ஒரு இடத்துல கேட்டிருந்தீங்கன்னா அவங்க என்ன சொல்லியிருப்பாங்க, சனி உங்களுக்கு வந்து பத்தாம் இடத்துல இருக்கிறாரு, ஜீவன சனி, அதாவது தொழில் சனியை பார்க்குறாரு, சனி தொழிலை பார்த்தா கெட்டு போயிடும், செய்ய வேண்டாம்னு சொல்லியிருப்பாங்க. ஆனால் இப்போ வக்கரத்தில் வராரு, இப்போ வக்கரத்தில் இருக்கிறாரு இல்லையா, அப்போ இயல்புக்கு மாறாக அவர் வேலை செய்வார். அதனால் நீங்கள் ஒரு விஷயம் செய்கிற மாதிரி இருந்தால் கண்டிப்பாக இப்போ செய்யுங்க, உங்களுக்கு வெற்றி கிடைக்கும். சரிங்களா? அதனால் பார்த்தீங்கன்னா எனக்கு தெரிஞ்சு இந்த மாதம் உங்களுக்கு முதல் வாய்ப்பு பார்த்தீங்கன்னா கல்வி, ரெண்டாவது வாய்ப்பு பார்த்தீங்க அப்படின்னா புத்திர பாக்கியம், மூணாவது சொந்த தொழிலில் மாற்றம், நாலாவது இந்த மண்மனை சார்ந்த விஷயங்கள். இது எல்லாமே உங்களுக்கு கண்டிப்பாக இந்த மாதம் உங்களுக்கு சக்ஸஸ் ஆகும். எது எப்படியோ மிதுன ராசிக்காரங்களுக்கு அதாவது வாழ வேண்டிய இடத்துல தான் வந்தீங்க, வாழலை. ஆனால் இப்போ வாழ போகிறீங்க. நீங்கள் வாழ்ந்து காட்டிட்டு சொல்லுங்கள். சரிங்களா? சரி நேயர்களே, இதுக்கு முன்னாடி நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணாத இருந்தீங்கன்னா சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. ஏன்னா இது போல் காணொலிகள் நீங்கள் தொடர்ச்சி தொடர்ந்து பார்க்கணுமுன்னா நம்ம சேனல் சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. உங்கள் நண்பர்களுக்கு ஷேர் பண்ணுங்கள். நீங்கள் சொல்ல வரதை கமெண்டில் சொல்லுங்கள், தெரிஞ்சுக்கிறேன். அது போக உங்கள் பொன்னான நேரத்தை ஒதுக்கி இவ்வளவு நேரம் என்னோட காணொலியை நீங்கள் முழுமையாக பார்த்ததுக்கு மனசார மனசிலிருந்து கேட்டுக்கிறேனுங்க. நன்றி.